astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ 1/9/2024 செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இருக்குது, கிருஷ்ண ஜெயந்தி இருக்குது. அதே போல் ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் இணையக்கூடிய மாதமாக இது இருக்குது. புரட்டாசி பிறந்த உடனே நம்ம கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கான விரதங்களும் தொடங்கிடுவோம், பெருமாளுடைய வழிபாடுகள் தொடங்கிடுவோம், தழுகை போடுறவங்க போடுவோம், பொங்கல் வைக்கிறது, வீடே வெறும் விழா கோலமாக இருக்கும், பூஜைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பிறக்கிறது எந்த பஞ்ச அங்கத்தில் பிறக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஓகே, 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, பரிகம் யோகம், ஆயில்ய நட்சத்திரம், அதே போல் சதுர்தசி திதி, விஷ்டி கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச அங்கத்தில் இந்த மாதம் துவங்குகிறது. ஸோ இந்த மாதத்தில் இந்த நவ கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்காங்க அதையும் பார்க்கலாம். அதாவது இந்த மாத தொடக்கமே சிம்ம லக்னத்தில் தொடங்குது. லக்னத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்காரு. லக்னத்துக்கு இரண்டாம் இடமான கன்னியில சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைஞ்சிருக்காங்க. அதோட ஏழாம் பாவத்துல கும்பத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்காருங்க. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல மீனத்துல ராகு பகவானும், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், 12ஆம் இடத்துல சந்திரனும் புதனும் இணைந்து பயணிக்கிறாரு இந்த செப்டம்பர் மாத பிறப்புல. ஸோ இந்த பஞ்ச அங்கத்துல இந்த அமைப்புல இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாத தொடக்கத்திலே சூரியன் ஆட்சியா இருக்காரு, அதே போல சந்திரன் ஆட்சியா இருக்காரு, அதே சனி பகவான் ஆட்சி, 3 கிரகங்கள் பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது வாங்க விரிவா பார்க்கலாமா? 1/9/2024 செப்டம்பர் மாதம் துலா ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது? சிறப்புகள் வளர்ச்சிகள் ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ துலா ராசின்னு சொல்லும் போதே ஒரு ஆண் கையில் ஏந்திய தராசு, அப்போ துலா ராசி அப்படின்றப்ப சித்திரை நட்சத்திரம் 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட துலா ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதம் வந்து துலா ராசி நாதனே 12ஆம் இடத்துல கேதுவோட இணைஞ்சிருக்காரு. நிறைய ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. ஆன்மீக சார்ந்த விஷயங்களை எதிர்கொள்ள போறீங்க. ஸோ ராசிநாதனை அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திரிகோணத்தில் அது செவ்வாயும் சனியும் இணையிறாங்க. செவ்வாய் வக்கரமாக இருக்கிறது, இது சாரி சனி வக்கரமாக இருக்கிறது இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இணையிறது ஜாதகருக்கு நெருக்கடிகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கறதுனால இது சனி வக்கரம் அப்படின்னு எடுக்கும்போது லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. துலா ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக சனியும் தனஸ்தானாதிபதியாக செவ்வாயும் இணைஞ்சு இருக்கிறது. இந்த திரிகோண அமைப்பு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வாழ்க்கை துணை வழியில ஏற்பட்ட மன வெறுப்புகள் மாறப்போகுது. குடும்பத்துல துணிச்சலான ஒரு முடிவுகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, மேலும் என்னென்ன இருக்கு செப்டம்பர் மாத பலன்களை இன்னும் விரிவா பார்க்கலாம் வாங்க. 1/9/2024 துளாராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. ஜாதகர் 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நீச்ச நிலையில கேதுவோட இணையிறாரு. ஸோ ஒரு சில செப்டம்பர் மாதம் தொடங்கி முதல் 10ஆம் தேதி வரைக்கும் மன வெறுப்புகள், தேவையில்லாத வீண் விரயங்கள், அதாவது பிடிப்பில்லாத நிலையை ஏற்படுத்தி தரப்போகுது. 10ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஆட்சி நிலையை நோக்கி வரும்போது ஜாதகர் மன தெளிவோட தெம்பாக எடுக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. அப்போ 10ஆம் தேதி வரைக்கும் முக்கிய முடிவுகளை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்த பொருளாதாரம், 2ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல மிகப்பெரிய தன யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. இதோட வந்து இன்னொரு அடிஷ்னல் என்னன்னா, 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று இருக்காருங்க. அதாவது 5ஆம் அதிபதி, அதாவது 4 கூடியவன் 5இல் உட்கார்ந்து உட்காரக்கூடிய, இது ஒரு தன யோகமான ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். இவ்வளோ நாளாக ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, ராகு கேது பிடி இதெல்லாம் இருந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த துளாராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அந்தஸ்தையும் ஒரு உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது பிள்ளைகள், பிள்ளைகள் வழியில அனுகூலம் நிறைஞ்சதா இருக்க போகுது. கருத்தரிக்கலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க துளாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த காம்பினேஷன்ல உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்துல 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்துல இடைஞ்சல்களும் அதே போல திருஷ்டி தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பா வாரத்துல சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சுத்தி போட்டுக்கோங்க. பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போயிட்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வழி பந்தங்களோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி கொஞ்சம் புரிதல் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். உடன்பிறப்புகளோட கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளும் உருவாக்கி கொடுக்கும். புதிய இடமும் சரி, புதிய ஒப்பந்தங்களும் சரி கையெழுத்திடுறது 10ஆம் தேதிக்கு மேல கையெழுத்திடுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம், இல்லறம் சார்ந்த விஷயங்களில், அதாவது 7ஆம் பாவத்தில் எந்த கிரகமும் கிடையாது, லக்னத்துலேயும் எந்த பாவமும் கிடையாது. 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ திருமணம் வைபோகமாக ஏற்படுத்தி கொடுக்க போது திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் நிதானத்தை கையாள்வது சிறப்பாக இருக்கும். தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதியும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ ஏதாவது ஒரு கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உணவு தானமோ அப்படி இல்லை இறைவனுக்கு ஒரு வஸ்திர தானமோ செய்கிறது இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு மிகப்பெரிய பேர் புகழையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானாதிபதி லாபத்தில் ஆட்சியாக உட்கார்ந்துருக்காருங்க. அதாவது 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நிலையை 11ஆம் தேதிக்கு மேலே இந்த செப்டம்பர் மாத பலன் ஒரு உயர்வை, ஒரு அந்தஸ்து உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பிள்ளைகளுடைய கல்வியில் கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அதாவது இன்றைக்கி படிச்சிருவாங்க, நாளைக்கு போய் எழுதும் போது ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ வல்லாரக்கீரையோ இல்லைனாக்கா பானகமோ அவங்களுக்கு கொடுத்து அதை சரி பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் 1/9/2024 செப்டம்பர் மாதம் துளாராசி நேயர்களுக்கு அதுலேயும் தொழில் ஸ்தானம் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது, கம்பெனி மிஷினரிஸ் வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிகள் நல்ல ஒரு லாபத்தை எடுக்கக்கூடிய வாக்கியமும், அதே போல் 8ல் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அங்கிருந்து சமசப்தம பார்வையை தனஸ்தானத்தை தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கறது மிகுந்த யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ஒரே ஒரு எச்சரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்பு விஷயத்துலையும் சரி, பணம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, கொஞ்சம் லிமிட்டாக இருக்கிறது, கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த 1/9/2024 செப்டம்பர் மாதம் துளாராசி நேயர்களுக்கு மேலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க உங்களுடைய அதிர்ஷ்ட வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பாக வள்ளி தெய்வானையோடு அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்க்கறது. அதுவும் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கும் அல்லது உங்களுக்கு பிறந்த கிழமை அன்னைக்கும் போயிட்டு அவரை பார்த்து வழிபாடு செஞ்சு உங்களால் முடிஞ்சது ஒரு பூவோ ஒரு தீபமோ ஏற்றுறது மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.